நின்ற முது குறக்கோலப் படிமத்தாளை நேர் நோக்கி, நின்ற முது குற கோலப் படிமத்தாளை நேர் நோக்கி, அன்னை நீ நிரப்பு நீங்கி நன்று இனிதின் நன்று இனிதின் இருந்தனையோ, நிரப்பு நீங்கி நன்று இனிதின் இருந்தனையோ என்று கூறும் நாகன் எதிர் நலம் பெற வாழ்த்தி, நல்ல மென்தசையும் ஈயலோடு நறவும் வெப்பில் விளை வளனும் பிற வளனும் வேண்டிற்று எல்லாம் அன்று நீ வைத்தபடி பெற்று வாழ்வேன், அன்று நீ வைத்தபடி பெற்று வாழ்வேன். அழைத்த பணி என் என்றாள் அணங்கு சார்ந்தாள். இந்த காட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த அந்த அரசன் என்கிற பொறுப்பில் இருக்கிற நாகன் மூதாட்டியை பார்த்து கேட்கிறான், அம்மா அன்னை நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்கிறான். அதை சொல் பாருங்க. அவங்க அவங்க எப்படி இவன் அமர்ந்து இருக்கிறான், அவங்க நின்று கொண்டு இருக்கிறாங்க. ஏன்? அதுதான் அரசனுக்குரியது. நின்ற சொல் பாருங்க, நின்ற வயதான பாட்டி நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்? அரசனுக்கு முன் அமர்வது வழக்கம் அல்ல. இப்படி இவன் வயது சின்னவன் தான் இருந்தாலும் அந்த சீட்டுக்கு தருகிற மதிப்பு. இன்றைக்கும் அப்படித்தானுங்க. நம்ம ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்க்க போகிறோம், நமக்கு வயசு அதிகமாக இருக்கிறோம், அவர் வயசு கம்மியாக இருப்பார், அவர் சீட்டில் தான் உட்காந்துருப்பார். வாங்க என்னங்க அப்படின்னு கேட்டால் நாம் தான் நின்று சொல்லிகிட்டு இருக்கணும். அவர் இல்லை இல்லை நாங்கள் வயசான ஆள், நீ என்ன தம்பி எந்திரிப்பா என்ன உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னா கேட்க முடியும்? வாய்ப்பே இல்லை. அது இது இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அது மாதிரி தான் ஒவ்வொரு நிலையும் பார்க்கிறோம். எனவே அந்த எப்போவுமே இருக்கைக்கான மதிப்புன்னு ஒன்று இருக்கிறது. அது முதல்வர் இருக்கை, பிரதமர் இருக்கை, ஜனாதிபதியின் இருக்கைன்னு அந்த இருக்கைக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கிறது. யாராக இருந்தாலும் அந்த இடத்துக்குத்தான் மதிப்பு. அந்த சீட்டில் உட்கார்ந்தது வரைக்கும் நீங்கள் வணக்கத்துக்குரியவர். இறங்கிட்டீங்கன்னா வணக்கத்துக்குரியவர் இல்லையாங்கிறது நீங்கள் செய்கிற செயலை பொறுத்து இருக்குது. நீங்கள் நல்லது செஞ்சு வச்சிங்கன்னா இறங்கின பிறகு வணக்கம் சொல்லுவாங்க. இல்லைன்னா இறங்கினதுக்கப்புறம் டாட்டா பாயிடுச்சின்னு அனுப்பிச்சுட்டு போப்பா வந்து போனாப்பா ஒளிஞ்சான் சரி போடான்னு போயிடுவாங்க. இதுதான் அந்த உரிய நிலை. இப்போ அந்த மூதாட்டியை பார்த்து கேட்குறான் நாகன், நின் அந்த சொல்லு எப்படி போகிற பாருங்க, நின்ற முது முதுமை உடையது, அதுக்கப்புறம் முதுமும் வயதான குறமகள், அப்புறம் அந்த வயதானாலும் எப்படி இருக்காங்களாம், அழகாக இருக்காங்களாம். கோல கோலம்னா அழகு. எதனால்? அவங்க தெய்வத்தை வழிபாடு செய்கிற மூதாட்டி. எப்போ தெய்வத்தை வழிபாடு பண்ணுறோமோ அப்போ ஒரு தேஜஸ் என்பது தானாக வந்துடும். எப்போ வயதானாலும் வரும்.
நீங்கள் இறை வழிபாட்டை விட்டு விலகுனீங்கன்னா இன்னைக்கு எவ்வளவு நீங்கள் அழகாக இருந்தாலும் நீங்கள் நாளை நிச்சயம் விகாரப்பட்டு விடுவீர்கள், சந்தேகமே வேண்டாம். ஆனால் இறை வழிபாடு நீங்கள் இன்னைக்கு செய்து வந்தால் வயது ஆக ஆக மூப்பு வரும், அந்த மூப்பிலும் ஒரு அழகு வரும் என்பது தெய்வ வழிபாடு தான் கொடுக்கும், பியூட்டி பார்லர் கொடுக்காது. நல்லா ஞாபகம் வச்சு, நீங்கள் பியூட்டியாக இருந்தால் தான் பியூட்டி பார்லர் கொடுக்கும், புரியுதுங்களா? நீங்கள் வயதான பிறகு இந்த பார்லருக்கு போனால் என்னத்துக்காருது? ஒன்றுத்துக்கு ஆகாது. ஏன்? நீங்கள் போட்ட வேஷம் பார்க்குறோம், இதெல்லாம் போயிட்டு வருது பாராயம்மா, எதுக்கு வம்பு, நாம பேசாமல் இருக்கிறத வச்சுட்டு போகலான்னு போகிற நிலைமைக்கு வந்துடுவோம். ஏன்? அது அப்படி ஒட்டாமல் நிற்கும், சுருங்கி போய் கிடக்கும், அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் தெய்வத்தை நெஞ்சத்தில் கொண்டால் அழகு தானாக வந்துடும். ஏன்? உள்ளத்தின் அழகு அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகம் அழகு எப்போ ஆகும்? இறைவனை நெஞ்சுக்குள்ளே வச்சா அகம் அழகாயிடும். அதாச்சும் நம்ம முகம் அழகு தானாக வந்துடும். பாருங்க, இந்த ஃபார்முலாவை அன்னைக்கே சொல்லி கொடுத்தாங்க. நாம் இன்னைக்கு இந்த ஃபார்முலா பின்பற்றாதனால புற அழகுக்கு நோக்கி செயற்கையாக போக வேண்டிய தேவை அமைந்திருக்கிறது. எனவே மூதாட்டி தெய்வத்தை பூசிப்பவள். அதனால் அவளுடைய தோற்றம் எப்படி இருக்குதான்? கோல மூதாட்டி, நின்ற முது கோல படிமத்தாள். படிமம் அப்படின்னு என்னதுங்க? தெய்வ அப்படி சிலை போல. ஏன் இந்த சொல் ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பாவைன்னு பேர். இந்த பாவை அப்படின்னு அர்த்தம்? வடிவமைக்கப்பட்ட சிலைன்னு அர்த்தம். அது ஏன் வடிவமைக்கப்பட்ட சிலை? சிற்ப சாஸ்திரத்தில் ஒரு அழகு சொல்லப்படுகிறது. நெற்றினா எப்படி இருக்கணும், இமைனா எப்படி இருக்கணும், மூக்குனா எப்படி இருக்கணும், காதுனா, இதுக்கெல்லாம் ஒரு அளவீடு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி எப்படி இருந்தால் தான் அது அழகு. இது இயல்பாக பிறக்கக்கூடிய நம்ம போன்று இருக்கிற ஆட்களுக்கு ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது. ஒன்று புருவம் அழகாக இருக்கும், கண் அழகாக இருக்கும், நெற்றி அழ இப்படி ஏதாவது ஒன்று இருக்கும், மற்றது இருக்காது. ஒரு பத்து வச்சுக்கிட்டா பத்துமே நம்மகிட்ட இருக்காது, ஏதோ ஒன்று ரெண்டு இருக்கும், மீதி இருக்காது. இப்படித்தாங்க நமக்கு. இல்லைன்னா பாதிக்கு பாதி. ஆனால் இவையெல்லாம் ஒருங்கே கூடணும்னா வாய்ப்பு இல்லை. அப்படின்னு ஒரு ஓவியரை கூப்பிட்டு, யோ இதை பிரகாரம் ஒரு சிலையை வடித்து கூடியா வரைஞ்சி கூடியான்னு சொன்னால் அவன் வேணால் கச்சிதமாக நெற்றினா இப்படி தான் இருக்கணும், கண்ணுன்னா அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு தலையிலேருந்து கால் வரைக்கும் அந்த அளவீடு மாறாமல் வடிக்கணும்னா அது ஒரு சிற்பியால் தான் முடியும். அதனால் அதுக்கு பேர் பாவைன்னு பேர். அதான் திருவெம்பாவை திருப்பாவை. ஏன் அழகெல்லாம் மொத்தமாக இருக்கிற பெண்ணே அப்படின்னு சொல்லி பாடுவது. இருக்கோ இல்லையோ பாவையில் இருக்குது.
அதனால் இங்கே சொன்னார் படிமத்தாளை. படிமம் அப்படின்னு அர்த்தம், வடிவமைக்கப்பட்ட உருவம்னு அர்த்தம். எத்தகைய வடிவம் அப்படின்னு கேட்டால் கோல படிமத்தாலை, அழகுடைய படிவம். அப்போ தெய்வத்தை வழிபாடு செய்த காரணத்தினால முதுமையும் அழகும் கூடிய வடிவமாகிய அந்த மூதாட்டியை பார்த்து நேர் நோக்கி, கண்ணுக்கு கண் நேர் பார்த்து கேட்கிறார், அன்னை தாயே அப்படின்னு கேட்டோடனே நீ நிரப்பு நீங்கி நன்று இனிது இருந்தனையோ. அம்மா நீ எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு மன்னன் கேட்கிறான். உனக்கு வரவேண்டியதெல்லாம் முறையாக வந்து கொண்டு இருக்கிறதா, உனக்கு எந்த குறையும் இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டோன்னே இப்போ அந்த உள்வாங்கி கொண்டு மூதாட்டி சொல்லுகிறார். நல்லா சிந்திங்க இந்த இடத்த, ரொம்ப இன்னைக்கு நாம் இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சொல்லாரு. அதை கேட்டோன்னே அந்த மூதாட்டி சொல்கிறாங்க, என்று கூறும் நாகன் எதிர் நலம் பெருக வாழ்த்தி. சொல்லணும், அது சொல்றதுக்கு முன்னாடி நாகனை வாழ்த்துனாங்க. வாழ்த்துக்களை சொல்லி முடித்த பிறகு இப்போ சொல்ல தொடங்குறாங்க. என்னன்னு, நல்ல மென் தசை, அதாவது எலும்பில்லாத சதைப்பகுதி மட்டும் எப்படி நன்கு வறுத்து அதை தேனில் ஊற வச்சு, ஏன் அப்படி தான் அந்த விருந்து ஏழு நாள் நடந்துச்சு. அதனால் அந்த இறைச்சி எப்படி இருக்கணும், அப்போ இங்கிருந்து அந்த மூதாட்டிக்கு கொண்டு போய் கொடுக்கணும். எங்கே காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த பாட்டிக்கு கொடுக்கறதுக்கு அங்கே சமைக்கிறதுக்கெல்லாம் ஆள் இல்லை. இங்கிருந்து உடுப்பூரில் சமைச்சு எடுத்துக்கிட்டு கொண்டு போய் அந்த தேனும் தினைமாவும் கொடுக்கணும். இந்த நல்ல வெந்து இருந்த ஊன் இறைச்சியை தேனில் ஊற வச்சு அதுக்கு ஒரு கொள்கலன் வைத்து அதில் ஊற வச்சு கொடுத்துட்டா இது ஒரு வாரத்துக்கு ஆகும்னா வாரம் ஒரு முறை இந்த உணவு அங்கே போகணும். தேனும் தினைமாவும் எவ்வளோ நாளைக்கு, மாதத்துக்கு ஒரு கொடுக்கலாமா? வா இதுக்கு பேர் தாங்க படி அப்படின்னு பேர், படித்தரம்னு பேர், நியமம் அல்லது படித்தரம் என்று பெயர். மாதத்துக்கு இவ்வளவு, இன்னென்ன பொருள் இன்னென்ன பொருள் இன்னென்ன அளவு போகணும்னு ஒரு வரையறை செய்து வைத்திருக்கிறான் நாகன். அதை நான் பெற்றுக்கொண்டு இருப்பவர்கள் இந்த மூதாட்டி. அதனால் அந்த மூதாட்டி சொல்லுகிறாள், உன்னுடைய ஆட்சியில் நல்ல மென்தசை, அது அது சொல்வாங்க, மென்தசைன்னு மட்டும் சொல்ல, அதுக்கு ஒரு அடை கொடுத்தாங்க, நல்ல மென்தசை, எலும்பில்லாத பழுதில்லாது நல்ல இருக்கக்கூடிய உணவு, நல்ல மென்தசை. அப்புறம் ஈயல், அதுக்கப்புறம் தேன், நறவு.
அப்போ மென்தசை, ஈயல், தேன், அதுக்கப்புறம் வெற்பில் விளை வளன். இந்த மலைப்பகுதியில் என்னெல்லாம் விளைகிறதோ, எது தினை மாவு, அப்புறம் அந்த ஐவன அடிசில், இப்படி வேறு வேறு வகையாக என்னென்னலாம் உண்டோ கிழங்கு வகைகள், இதெல்லாம் அங்கே கிடைக்கும். அந்த மலையில் கிடைக்கக்கூடிய பொருள்கள். அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லை, பிறவளனும். அது என்னையா பிறவளன்? ஒரு ஆடோ அல்லது ஒரு பசு மாடோ கொண்டு போய் அந்த பாட்டி இருக்கிற இடத்துல கொண்டு போய் கட்டி வச்சுருப்பான். பாலை கறந்துக்குமா நீ, உனக்கு பாலும் சாப்பிடு அப்படின்னு பசுவை கொண்டு போய் கட்டி வச்சு, அல்லது ஆட்டை கட்டி வச்சு அதுக்கு வேண்டும் அளவுக்கு அதுக்கு தேவையான பால் முதலான கொடுப்பதற்காக பிறவளனும் வேண்டிற்று எல்லாம். என்ன உனக்கு என்ன வேணும் அப்படின்னு எப்போ கேட்டிருப்பான்னு நினைக்கிறீங்க? தான் ஆட்சி பொறுப்புக்கு வந்து உட்கார்ந்த அன்னைக்கு இந்த தேவராட்டி தான் பூசை பண்ணவன். நாகன் நீ நன்றாக ஆட்சி புரிய வேண்டும் என்று திலகமிட்டு வாழ்த்தி ஆட்சி பொறுப்புக்கு வாழ்த்தியவர்கள் இந்த தேவராட்டி. அன்னைக்கு முத மோறு கையெழுத்து போட்டான். என்னென்ன இந்த தேவராட்டிக்கு இன்னென்ன படிமங்களை என்னென்ன படித்தரங்களை கொடுக்க வேண்டும், வா நாள்தோறும் கொடுக்க வேண்டியவை, வாரந்தோறும் கொடுக்க வேண்டியவை, மாதந்தோறும் கொடுக்க வேண்டிய ஒரு பட்டியலை போட்டு அரசு ஆணை பிறப்பித்து சீல் வச்சு போட்டு கொடுத்து அனுப்பிச்சாச்சு. இன்னைக்கு வரைக்கும் அது அப்படியே போயிட்டு நினச்சி பாருங்களேன். இன்றைய நம்ம இருக்க காலச்சூழலில் அரசாங்கம் ஒரு அறிவிப்பு கொடுக்கிறது. நான் யா இது யாரையும் குறையாக சொல்லுகிறேன், தயவு செய்து கருத வேண்டாம். நம்ம எப்படி இருக்கிறோங்கிற சூழலை சொல்லுகிறேன். ஒரு அரசு ஒரு உதவி கொடுக்கிறது, ஒரு தொகை வருகிறது. இப்போ இன்றைக்கி தான் வங்கியிலேயே செலுத்துகிறாங்க. இதுக்கு முன்னெல்லாம் யார் கொடுப்பா? இடையில கொண்டாந்து வாங்கி கொண்டாந்து கொடுக்கணும். அது ஒரு இடத்துக்கு வந்துடும், அது ஒருத்தர் வாங்கிட்டு வருவார், அவர் வந்து நம்மளோட கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போகணும். அங்கேருந்து நம்ம கைக்கு வந்து சேரும்போது கொடுத்த தொகையே வருமான்னு கேட்டால் வரல என்பது தான் உண்மை. ஒரு விதவிக்கு தருகிற ஒரு தொகை அது முழுசாக கைக்கு போகலை. ஒரு ஆதரவற்றவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தொகை போகலை. இப்படித்தாங்க நம்ம நாட்டில் கொஞ்ச காலத்துக்கு முன்ன வரைக்கும் அப்படித்தான் இருந்தது. இப்போ தான் எல்லாத்தையும் வங்கியிலேயே செலுத்தணும் வந்தங்காட்டி இப்போ சிக்கல் இல்லாமல் என்னாச்சு, அவங்கவுங்க வங்கி கணக்கு பணம் போயிடுது. அதனால பிரச்சனை இல்லை. இல்லைன்னா என்ன இருக்கும், அங்கங்கே அங்கங்கே எல்லாம் அங்கங்கே அப்படி வடிகட்டி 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 வந்து சேரக்குள்ள கைக்கு வர்றது என்னவாக இருக்கும்? ரெக்கார்டில் ஒன்று இருக்கும், கைக்கு வர்றது ஒன்று. இது என்னைக்கு நாகரீகமாக வாழ்கிற இந்த காலத்தில் நினச்சி பாருங்க. ஒரு இதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாத ஒரு மலை, இப்போ அந்த வேடர் கூட்டத்தில் ஒருத்தன்ட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவன் தான் நாள்தோறும் போய் நாள்தோறும் கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும். வா இப்படி கொண்டு வரவன் என்ன பண்ணுவான், பாட்டி கொடுத்தா யாருக்கு தெரிய போகுது, அப்படின்னு அவன் எதையாவது நாளை எடுத்துக்கிட்டு மீதி கொண்டு போய் கொடுத்தான்னா அவங்க சொல்லி என்ன சொல்லியிருக்கோம், நீ கொடுத்து அனுப்புகிற தலைவா, ஆனால் வந்து சேர மாட்டேங்குது அப்படின்னு இந்த மூதாட்டி சொல்லியிருக்கணும்ல. நீ நல்ல மென் தசையெல்லாம் கொடுக்குற, எனக்கு வரது போனதும் வந்துருந்தான் வருது அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லலை. ஏன்? அவன் கொடுக்கிற அந்த படிமத்தை படித்தரத்தை குறையாம கொண்டு போய் சேர்த்தாங்க வேடர். இப்போ தலைவனுடைய ஆணை இதை கொண்டு போய் சேர்க்கணும், பாட்டிக்கு கொடுக்க வேண்டியதை கொண்டு முழுசாக கொண்டு சேர்த்திருக்கிறாங்க. அந்த பயனை முழுமையாக, ஏன்னா ஒரு பயனை பயனீட்டாளர் சொல்லணும், கொடுக்க அரசு சொல்லக்கூடாது. நான் இதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன்னு வாங்கின நான் சொல்லணும், இந்த அரசு எனக்கு இதை கொடுத்திருக்கிறது, இந்த பயனை நான் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்வது தான் நல்ல அரசுக்கான சான்றிதழ். இதை யார் கொடுக்குறா? மூதாட்டி கொடுக்குறாங்க. முதல்ல வேடர் கூட்டமெல்லாம் சொல்லுச்சு, வரம்பில் காலம் எனது ஆட்சியின் கீழ் இனிது உண்டு தீங்கின்றி இருந்தோம் அப்படின்னு கூட்டம் பூரான்னு சொல்லுச்சு. எங்கேயோ ஒரு மலைக்குள்ள ஒரு ஓரத்துக்குள்ள ஒரு குகைக்குள்ள மூதாட்டி வந்து சொல்லுகிறாள், உன்னுடைய ஆட்சியின் கீழே எனக்கு நீ என்னெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று வரையறை செய்தையோ அவையெல்லாம் எனக்கு குறைபாடின்றி வந்திருக்கிறது, எனவே நான் நன்றாக இருக்கிறேன். அதான் சொல்றார். எனவே வெற்பில் விளை வளனும் பிற வளனும் வேண்டிற்று எல்லாம் எப்படி நீ வைத்தபடி, வைத்தபடி அதுதான் நியமம். ஆணையிட்டு நீ என்ன கொடுத்தாயோ அது இன்று வரை தொடர்கிறது. எனவே வைத்தபடி பெற்று வாழ்வேன், குறையின்றி இருக்கிறேன். எனவே உன்னுடைய ஆட்சியில எனக்கு என்ன குறை அப்படின்னு தெய்வத்தன்மை பொருந்திய மூதாட்டி வந்து வணங்கி சொல்லிவிட்டு என்னை அழைத்த காரணம் என் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சொல்லிதான் கூட்டு வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் இதை யார் சொல்லணும்? நாகன் சொல்லணும். எனவே என்னை அழைத்த காரணம் என் அப்படின்னு அந்த மூதாட்டி வணங்கி சொல்லுகிறார். எனவே என் என்றால் அணங்கு சார்ந்த, அணங்குனா தெய்வத்தன்மை பொருந்தியவள்னு அர்த்தம். அணங்கு சார்ந்தாள் சொன்ன உடனே இப்போ நாகன் சொல்லணும், காட்சி சொல்லார்.